நீங்க பேசிக்கா ஒரு டிகிரி முடிச்சுட்டு அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்களா? அரசு வேலை கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கையில செட்டில் ஆக முடியும், அரசு வேலை கிடைச்சாதான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு காலம் கடத்திட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நீங்க அரசு வேலைக்கு எப்படி போகலாம், அரசு வேலையில சேர்றதால என்னென்ன நன்மைகள் இருக்கு, ஒரு போட்டித் தேர்வுல எப்படி சீக்கிரமா வெற்றி பெறுறது அப்படின்றத பத்திலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல அரசு வேலைன்னா என்னன்னு பார்க்கலாம். அரசு வேலைன்றது அரசாங்கத்துக்காக நம்ம வேலை செய்யறது. இப்ப அரசாங்கத்தோட நலத்திட்டங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, அரசாங்கத்துக்காக மக்களுக்கு ஊழியம் செய்யறது தான் ஒரு அரசு ஊழியரோட பணி. நம்ம வந்து ஒரு அரசு ஊழியர் ஆயிட்டா நம்மளும் அரசாங்கத்தோட ஒரு அங்கமாயிடுவோம். சரி, நான் இப்ப விஷயத்துக்கு வரேன். எப்படி ஒரு அரசு ஊழியரா ஆவறது? முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலியமா, சீனியாரிட்டி மூலியமா அவங்களே வந்து நமக்கு வந்து கால் லெட்டர் அனுப்பி நம்மளை இன்டர்வியூக்கு கூப்பிட்டு நம்மளை செலக்ட் பண்ணி பணியமர்த்துவாங்க. ஆனா இப்போ வந்து முழுக்க முழுக்க அந்த நிலைமையே சுத்தமா மாறிடுச்சு. இப்போ யாரையுமே சீனியாரிட்டி பிரகாரம் வேலைக்கு எடுக்கிறதே கிடையாது. எல்லா வேலைகளுமே போட்டித் தேர்வு மூலியமா தான் நிரப்பப்படுது. ஆனாலும் ஒரு சில கீழ்நிலை பணிகளை வந்து நேரடியா மாவட்ட ஆட்சியரே நியமிக்கிறாரு. எடுத்துக்காட்டா கிராம உதவியாளர் விஏஓ இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அசிஸ்டன்ட் இருப்பாங்க, உதவியாளர் இருப்பாங்க, கிராம உதவியாளர்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து அந்த வட்டத்தோட தாசில்தாரோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ தான் நியமனம் செய்யறாரு. அதே போல இந்த சத்துணவு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, சத்துணவு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற எல்லாரையுமே மாவட்ட ஆட்சியரே நேரடியா நியமனம் செய்யறாரு. ஆனா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் நேரடியான ஒரு முழுமையான அரசு ஊழியர்னு சொல்ல முடியாது. ஆனா அதே நேரத்துல ஒரு கிராம உதவியாளரா ஒருத்தர் ஆயிட்டாருன்னா அவரு நேரடி அரசு ஊழியரா மாறிட முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, விஏஓ இருக்காங்கல்ல, விஏஓ போஸ்ட்ல ஏற்படுற வேகன்சில பிப்டி பர்சன்ட் ஆஃப் வேகன்சி வந்து கிராம உதவியாளர்கள் வந்து ப்ரமோஷன் மூலியமா எடுக்கப்படுது. மீதி இருக்கிற பிப்டி பர்சன்ட் விஏஓ வேலைகள் தான் போட்டித் தேர்வு மூலியமா நியமிக்கப்படுறாங்க. ஆனா எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, கா காசா இருந்தாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும், கவர்மெண்ட் சம்பளமா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறவங்க தான் அதிகம். இப்போ வந்து நீங்க ஒரு பேசிக் டிகிரி முடிச்சிருக்கிறீங்க, ஒரு இன்ஜினியரிங் டிகிரியோ அல்லது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் டிகிரியோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறீங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க வேலைக்கு போறது, எப்படி சேர்றது, என்ன வேலை நமக்கு தெரியும், என்ன வேலை நம்ம செய்ய போறோம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியாம பிளாங்க் ஆயிடுது. பல பேர் பார்த்தா தெருவுக்கு பத்து பேர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லாம தான் இருக்கிறாங்க. குறிப்பா பெண்கள் வந்து நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்பா அம்மா நல்லா வசதி வாய்ப்போட இருந்து ஏதோ ஒரு நல்ல காலேஜில் படிச்சுட்டு அதன் பிறகு வேலை இல்லாம வீட்டுல நிறைய பசங்க இருக்கிறாங்க. அவங்கள பத்தி நமக்கு கவலை கிடையாது. ஆனா கஷ்டப்பட்டு படிச்சு முதல் தலைமுறையா படிச்சுட்டு வேலை இல்லாம வீட்டுல கஷ்டப்படுறாங்கல்ல ஏழை மாணவர்கள், அவங்கள நினைச்சாதான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் இந்த வீடியோவே. குறிப்பா பெண்கள், விளிம்பு நிலை மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள், பிசி எம்பிசி மக்கள், இவங்களோட பசங்க கிராமத்துல இருந்து எப்படி டவுன்ல போய் வேலை செய்யறது, எப்படி தனியார் துறையில போய் வேலை செய்யறதுன்னு தெரியாம அரசு வேலைகளை நோக்கி அவங்க ட்ரை பண்ண இருக்காங்க.
அரசு வேலைன்னோ எட்டாத ஒரு பெரிய குதிரை கும்பலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு தேவை கொஞ்சம் உழைப்பு, அவ்வளவுதான். இந்த உழைப்பு மட்டும் இருந்தா நமக்கு கண்டிப்பா இந்த அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். இதை நான் வந்து என்னுடைய அனுபவத்து மூலியமா சொல்றேன். நானும் படிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச காலம் வேலை இல்லாம வீட்டுல அசிங்கப்பட்டுக்கிட்டு சொந்தக்காரங்கிட்ட திட்டு வாங்கிட்டு சொந்தக்காரன் மூஞ்சிலே முழிக்க முடியாம யாராவது வீட்டுக்கு வந்தா போதும் நம்மன்னு போய் மறைஞ்சிக்குவேன், அவமானம் தாங்க முடியாம. அப்படி இருந்தா நான் ஒரு ரெண்டு வருஷம் யாரையுமே பார்க்காம ரூம்ல லாக் பண்ணிக்கிட்டு கடுமையா உழைச்சேன், கடுமையா படிச்சேன். படிச்சு இப்போ ஒரு அரசு வேலையில இருக்கிறேன். நீங்க அரசு வேலையில சேரணும்னா நீங்க வந்து ஒரு வேலையில வேலை பார்த்துக்கிட்டே அரசு வேலைக்கு ட்ரை பண்ண முடியுமான்னு கேட்டா அதை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னு கேட்டா நம்ம வந்து ஒரு வேலையில இருக்கும்போது நம்மளுடைய சிந்தனை பூரா அந்த வேலை சார்ந்தே இருக்கும். நமக்கு டைம் போறதே தெரியாது. ரெஸ்டான நேரங்கள்ல கூட நம்ம அந்த வேலை சார்ந்த விஷயங்களை தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ஒழிய நமக்கு வந்து இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணுன்ற எண்ணம் சுத்தமா இருக்காது. அதனால ஒரு வேலையில இருந்துகிட்டே ஒரு அரசு வேலைக்கு ப்ரிப்பேர் பண்றதுன்றது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். அதனால நீங்க கொஞ்சம் சின்ன வயசா இருக்கா, தயவு செய்து என்ன பண்ணுங்க, உங்க லைஃபுக்கான ஒரு செக்யூரிட்டி ஏற்படுத்திக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு லீவ் போட்டு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் லீவ் போட்டுட்டு கடுமையா படிங்க, கடுமையா படிங்க. படிப்பு ஒண்ணுதான் உங்களை வந்து அரசு வேலையை நோக்கி இட்டுன்னு போகும். இப்போ ஒன்னாவதுல இருந்து நம்ம பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறோம். எவ்வளவு படிச்சிருக்கிறோம்? முக்கியமா டென்த்து டுவெல்த்துலாம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறோம், எவ்வளவு தூங்காம படிச்சிருக்கிறோம். அதுல ஒரு பாதி உழைப்பு கூட நம்ம அரசு வேலைக்கு ப்ரிப்பரேஷன் பண்றப்ப போடுறது கிடையாது. இது எல்லாத்துலயும் போட்ட மொத்த உழைப்பையும் ஒரே ஒரு எக்ஸாம் தான். ஒரு எக்ஸாம்ல நம்ம அரசு வேலைக்கு போயிடலாம். நம்ம வாழ்க்கை அடுத்த நாளே மாறிடும். அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண அடுத்த நாளே நம்மளுடைய வாழ்க்கை தலைகீழா மாறிடும். சரி, இப்ப என்ன மாதிரி அரசு வேலைக்கு போறது? நான் ஒரு பேசிக் டிகிரி முடிச்சிருக்கிறேன். பொதுவா சொல்றேன், ஏதோ ஒரு டிகிரி, நீங்க இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருக்கலாம், இல்ல ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சிருக்கலாம், அல்ல சயின்ஸ் டிகிரி முடிச்சிருக்கலாம், ஏதோ ஒரு பிஏ பிஎஸ்சி டிகிரி வந்து நீங்க முடிச்சிருக்கீங்க, பிஇ டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்ப பிரைவேட் செக்டார்ல போய் வேலை செய்யறதுக்கு பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோமே, அல்லது சொந்தமா தொழில் தொடங்கி அதுல முன்னேறணுன்ற எண்ணமும் இல்லை, வசதி வாய்ப்பு இல்லைன்னா அதுவும் நம்மளால செய்ய முடியாதுன்னா நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அரசு வேலை தான். இப்ப நீங்க ஒரு பேசிக் டிகிரி முடிச்சிருக்கீங்க. இப்ப உங்களுக்கான வாய்ப்புகள், அரசு வேலை வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிர்வாக பணி, நிர்வாக பணினா நம்ம வருவாய்த்துறைன்னு சொல்லுவாங்க. இந்த நிர்வாக பணியில கீழ்நிலை வேலையான கடைசி விஏஓ, அது குரூப் ஃபோர்ல வரும். அந்த விஏஓல ஆரம்பிச்சு அடுத்து குரூப் டூ, குரூப் டூனா மாவட்ட அளவுல இருக்கிற அதிகாரிகள் வேலை, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் வேலை, நகராட்சி கமிஷனர் வேலை, இது மாதிரியான மாவட்ட அளவிலான அதிகாரிகள் வேலையெல்லாம் குரூப் பில வரும். அப்போ குரூப் பி வேலையில குரூப் டூ எழுதி நீங்க என்ன பண்ணலாம், அந்த வேலைகளுக்கு போகலாம். அல்லது குரூப் ஒன்னுன்னு இருக்கு, அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க டிஎஸ்பியில ஆரம்பிச்சு அடுத்து துணை ஆட்சியர், சார் ஆட்சியர் அந்த பதவி வரைக்கும் கூட குரூப் ஏ பதவிகள் சொல்லுவாங்க, அதுல கூட நீங்க போய் சேரலாம். சார் நான் ஒரு பேசிக் டிகிரி முடிச்சிருக்கிறேன், ரொம்ப ரொம்ப டேலண்டட், எனக்கு வந்து ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க வந்து ஒரு U P S C exam, preliminary exam, main exam அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு எக்ஸாம் எழுதி நீங்க பாஸ் பண்ணி போறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல அப்படி கிடையாது. நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் tnpsc வைக்கிற ஒரு குரூப் ஒன் தேர்வை வந்து நீங்க பாஸ் பண்றீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு. அதனால பெண்கள், எஸ்சி எஸ்டி பிரிவினர், ஓபிசி பிரிவினர்லாம் ஈஸியா நீங்க என்ன பண்ணலாம், துணை ஆட்சியர் ஆயிடலாம். துணை ஆட்சியராகி கொஞ்ச நாள் நீங்க சர்வீஸ் பண்ணீங்கன்னா நீங்க மாவட்ட ஆட்சியராக கூட ப்ரொமோஷன்ல போக முடியும். அப்ப கலெக்டர் ஆகிறதுன்றது ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்றது மட்டும்தான் நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. அது ஒரு வழி. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எக்ஸாம் வைக்கிறாங்க, அது வந்து கடுமையான ஒரு தேர்வா இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாமும் சரி, மெயின் எக்ஸாமும் சரி, அதன் பிறகு இன்டர்வியூவும் சரி. ஆனா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வைக்கிற tnpsc group one தேர்வுல வந்து உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணப்படுது. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துற யூபிஎஸ்சி எக்ஸாம்ல, ஐஏஎஸ் எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணப்படலை. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் மெரிட் தான் அங்க. ஆனா நம்ம கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துற எக்ஸாம்ஸ்ல வந்து பெண்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு உண்டு. ஒட்டுமொத்தமா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு உண்டு நலிவடைந்த பிரிவினர்களுக்கு. இது போக விடோ விதவைகள் இருக்காங்களே அவங்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு. இப்படி பல பேருக்கு வந்து பல விதமான இடஒதுக்கீடுகள் இருக்கிறதால நம்ம எளிமையா இதை கிளியர் பண்ணி நம்ம ஒரு துணை ஆட்சியரா போயிட்டு அதன் பிறகு ஒரு சிறப்பு என்ட்ரி மூலியமா நம்ம ஐஏஎஸ் கிளியர் பண்ணி நம்ம மாவட்ட ஆட்சியரா கூட ஆயிட முடியும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாடு நடத்துற எல்லா எக்ஸாம்ஸ்லயும் ஃபாலோ பண்ணப்படுது. அதனால வந்து பெண்களா இருக்கிறவங்க தமிழ் வழியில டிகிரி வரைக்கும் படிச்சவங்களா இருந்தா நீங்க ஈஸியா எளிமையா குரூப் ஒன் தேர்வு வந்து கிளியர் பண்ணிட முடியும். அதே போலதான் குரூப் டூ தேர்வும். குரூப் ஒன் தேர்வாவது ஒரு ரெண்டு கேட்டு நமக்கு இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கும், மெயின் எக்ஸாம் இருக்கும், அடுத்து இன்டர்வியூ இருக்கும், மூணு கேட் இருக்கு. ஆனா வந்து குரூப் டூ வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான். ஒரு எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணீங்கன்னா நீங்க நேரடியா ஒரு மாவட்ட அளவிலான ஒரு அதிகாரி ஆயிடலாம். அதன் பிறகு நீங்க ப்ரொமோஷன்ல குரூப் ஏ அதிகாரியா கூட நீங்க போயிட முடியும். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபாலோ பண்ற அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டு முறைன்றது இந்த குரூப் பி வகைக்கும் உண்டு. அடுத்து குரூப் ஃபோர், அதாவது குரூப் டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஏஓ அதிகமா இருக்கிற போஸ்ட் பாத்தீங்கன்னா விஏஓ அப்படின்ற கிராம நிர்வாக அலுவலர் போஸ்ட் தான். அதன் பிறகு அதுக்கு மேல இருக்கிற ஆர்ஐ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அவங்களுக்கு வந்து ஒரு அசிஸ்டண்டா இப்ப அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவா கூட நீங்க ஆயிடலாம். இது எல்லாமே குரூப் ஃபோர் கீழே தான் வருது.
குரூப் ஃபோர்ன்றது கொஷின் எப்படி இருக்கும்னா முழுக்க முழுக்க பத்தாம் வகுப்பு ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கும். பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற புத்தகங்களை நம்ம படித்தாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீத மார்க் வந்து நம்ம அதிலே எடுத்துடலாம். அதன் பிறகு பொது அறிவு கொஞ்சம் இருக்கு, அதுக்கு ஒரு புத்தகம் நம்ம வந்து ப்ரைவேட்டாக வாங்கி படித்தாலே போதுமானது. குரூப் ஃபோர் எக்ஸாமை ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியும். சார் இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் எங்களுக்கே தெரியும். இப்போ என்ன விஷயம்னா நீங்கள் எப்படி பாஸ் பண்ணீங்க? ஒரு கோச்சிங் சென்டர் போகலாமா வேணாமா? அதுதான் உங்களோட கேள்வியாக இருக்கு இல்லையா? நான் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த டெட் தேர்வில் பாஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். நான் வந்து எந்த கோச்சிங் சென்டருக்கும் போகல. நான் பண்ணது என்ன அப்படின்னா, ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற எல்லா புக்கையும் எடுத்து தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸு, எனக்கு சோசியல் கிடையாது. அதனால இந்த நாலு புத்தகத்தையும் ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து இதில் இருக்கிற எல்லா பாடத்தையும் அப்படியே தரவாக படித்து இன்ஸ் எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். லைன் பை லைன் படித்து அந்தந்த கேட்டகரியாக நம்ம என்ன பண்ணணும், பிரித்து எழுதிக்கணும். இப்போ சயின்ஸ்னா ஒரு பெரிய நோட்டு போட்டுங்க. ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துல இருக்கிற சயின்ஸ் மட்டும் படிக்கிறதுக்கு ஒரு லாங் சைஸ் நோட்டு, பெரிய நோட்டு ஒன்று போட்டுக்கிட்டு அதில் சின்ன சின்னதாக ஒரு ஒரு பாடமாக படித்து அதை இன்ஸ் எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே பாடமே தான் ஆறாவதுலேயும் வரும், ஏழாவதுலேயும் வரும், எட்டாவதுலேயும் வரும், ஒன்பது, பத்து எல்லாத்துலேயுமே ஒரே பாடம் தான் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்கும். இப்போ செல் அமைப்பு அப்படின்னு இருக்குன்னு வச்சுன்னா அது ஆறாவதுலேயும் இருக்கும், டென்த்லேயும் இருக்கும். டென்த்தில் வேற மாதிரி இருக்கும், ஆறாவதுல வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, செல் அமைப்புன்றதுக்கு அது எல்லா வகுப்புல வர செல் அமைப்பு பாடத்தையும் ஒரே இதுல எழுதிங்க. அப்பதான் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்ப சுவாச மண்டலம்னு வச்சுக்கிங்களேன், சுவாச மண்டலம் பார்த்தீங்கன்னா கீழ் வகுப்புலையும் இருக்கும், மேல் வகுப்புலையும் இருக்கும். அதை வந்து நம்ம ஒரே பகுதியிலே எழுதிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். கீழ் வகுப்புல வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும், மேல் வகுப்புல கொஞ்சம் டீட்டெயில்டா இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். இப்படி ஒரு ஒரு பாடத்தையும் தனித்தனியா பிரிச்சு எழுதிக்கணும். தனித்தனியா பிரிச்சு எழுதிக்கிற போது நமக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அவ்வளவுதான். இதே போலதான் மேக்ஸ்லயும் மேக்ஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பாடம் இருக்கும், அவ்வளவுதான். இந்த பாடங்களை வந்து நம்ம தனித்தனியா ஒரே இதுல எழுதிக்கணும். ஆறாவதுலயும் எண்கள் இருக்கும், ஏழாவதுலயும் எண்கள் இருக்கும், எட்டாவதுல பத்தாவது வரைக்கும் எண்கள் இருக்கும். இப்ப எண்கள் பாடத்தை பூரா தனியா ஒரு பகுதியிலே எழுதிக்கணும். அதே போல இயற்கணிதம், இயற்கணிதமும் ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கும். அதை பூரா என்ன பண்ணணும், ஒரு பகுதியில எழுதிக்கணும். வடிவியல், வடிவியல் பூரா ஒரு பகுதியில எழுதிக்கணும். அடுத்து அளவைகள், அளவைகள் பூரா ஒரு பகுதியில் எழுதிக்கணும். இப்ப அளவைகள் எழுதுறோம்னா சதுரம் அதுல ஆரம்பிச்சு அதனுடைய பரப்பளவு, சுற்றளவு அதுல ஆரம்பிச்சு அதன் பிறகு நம்ம டென்த் எல்லாம் போனீங்கன்னா கோளம் இருக்கும், கூம்பு இருக்கும், சிலிண்டர் இருக்கும். இதனுடைய பரப்பளவு, வலைப்பரப்பளவு, சுற்றளவு, கன அளவு, இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அளவைகள் இருக்கிற எல்லா ஃபார்முலாவும் ஒரே பகுதியில் எழுதிக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஈஸி ஆயிடும். சரி, என்கிட்ட வசதி இருக்கு, ஆனா இந்த அளவுக்குலாம் என்னால வந்து கடுமையா உழைக்க முடியாது. ஏற்கனவே இன்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்களா, அதை எடுத்து நான் படிச்சுக்கிறேன். அல்லது வேற ஒருத்தவங்க நமக்கு கோச்சிங் இன்ஸ் எடுத்து வச்சு நமக்கு வந்து நடத்துறாங்க, கோச்சிங் கொடுக்குறாங்க, அதை வந்து நான் அட்டன் பண்ணி நான் அதை அவங்க கொடுக்குற மெட்டீரியல் வச்சு நான் படிச்சுக்கிறேன் அப்படின்றவங்க நீங்க அதை செய்துக்கலாம். அதை பத்தி தப்பு கிடையாது. நான் சொல்றது வசதி வாய்ப்பற்ற, எந்த வழியும் இல்லாத, அதே நேரத்துல அரசாங்க வேலையை ஒரு ஏக்கமா பாக்குற ஒரு தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, அவங்களுடைய குழந்தைகள் அரசு வேலையில சேரணுன்ற நோக்கத்துக்காக தான் அந்த வீடியோவில் இதை பேசிட்டு இருக்கேன். சரி, எப்படி படிக்கிறது? இப்போ குரூப் ஃபோர் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அநேகமாக நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ என்ன பண்ணணும், நீங்கள் குரூப் ஃபோர் அதில் இருக்கிற சிலபஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க, அவங்க அந்த வெப்சைட்ல கொடுத்துருப்பாங்க. நான் வேணா எடுத்து இங்கே ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த சிலபஸ்ல மொத்தம் எத்தனை பாடங்கள் இருக்கு, அந்த பாடத்துல இருக்கிற ஒவ்வொரு தலைப்பையும் நீங்க என்ன பண்ணணும், படிக்கணும். இப்போ சயின்ஸ்னா சயின்ஸ்ல என்னென்ன தலைப்புகள் இருக்கு அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த சயின்ஸ்ல இருக்கிற எல்லா தலைப்பையும் நீங்க என்ன பண்ணணும், படிக்கணும். அதே போல சோசியல், நம்ம புக்கில் இல்லாத ஒன்று ரெண்டு கொடுத்துருப்பாங்க, புக்கில் இருக்கிறத ஒன்று ரெண்டு விட்டுருப்பாங்க. அதனால நம்ம வந்து அவங்க என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதை டீட்டெயிலாக நம்ம வந்து படிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும், குரூப் எக்ஸாமாக இருந்தாலும் ஆப்டிடியூட், மேத்தமெட்டிக்கல் ஆப்டிடியூட் அந்த கொஷின்ஸ் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து கொஷினாவது வந்துடுது. இந்த கொஷினுக்கு வந்து நானே வந்து நிறைய வீடியோ போடுவேன். நான் என்ன இந்த சேனலில் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம், நீங்க வந்து எந்த சப்ஜெக்ட்ல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க. இப்போ வந்து நீங்க சயின்ஸ் படிச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க சயின்ஸ்ல எல்லா நான்கு பாடத்திலையுமே, இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் நான்கு பாடத்திலையுமே நீங்க வந்து நல்லா சூப்பரா படிச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் தரவா இருக்கிறீங்க, அதை வந்து நான் மீண்டும் படிக்க தேவையில்ல, இல்லை குறைந்த நேரத்துல அதை வந்து என்னால் படிச்சிட முடியும் அப்படின்னா அதை என்ன பண்ணுங்க, தனியாக ஒதுக்கி வச்சுக்கலாம், அது கடைசியா படிச்சுக்கலாம். அடுத்து அப்ப என்ன பண்ணுங்க, தமிழ் படிங்க, இங்கிலீஷ் படிங்க, மேக்ஸ் முக்கியமா தமிழ் இங்கிலீஷ்ல கூட நம்ம கடைசியா படிச்சுக்கலாம். மேக்ஸ்ல மொத்தம் எத்தனை பாடங்கள் அவங்க கொடுத்துருக்குறாங்க, இப்போ அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகள் என்னென்ன கடந்த காலங்களில், என்ன சிலபஸ், இப்போ அதிகமாக கேட்கப்பட்டது பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி, தனி வட்டி, சதவீத கணக்குகள், விகித கணக்குகள், வேலை நேரம் சம்பந்தமான கணக்குகள், அடுத்து மீசிமா மீபேக்கா அது மாதிரியான கணக்குகள், இந்த மாதிரி கணக்குகள் தான் அதிகமாக கேட்டிருக்கிறாங்கன்னா நம்ம இது சார்ந்து மட்டுமே கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு புரியாத வந்து முதல் நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். மற்ற சப்ஜெக்ட்லாம் வந்து நம்ம வந்து மனப்பாடம் பண்ண போகிறது, அதை வந்து என்ன பண்ணால் நம்ம இன்ஸ் எடுத்து மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸ் வந்து நம்ம மனப்பாடம் பண்ண முடியாது. ஆனால் என்ன பண்ணுறோம், இது புரியாததை ஒன்று ஒன்றா பொறுமையாக உட்காந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது சார்ந்த வீடியோக்கள் நிறைய இருக்கு, யூடியூப்லேயே நிறைய இருக்கு, அது சார்ந்த வீடியோக்களை பாருங்க. இப்போ வந்து தனி வட்டி கூட்டு வட்டி சார்ந்த கணக்குகள் அதிகமாக கேட்குறாங்கன்னு வச்சுக்கோமே. தனி வட்டி கூட்டு வட்டி சார்ந்த கணக்குகளுக்கு ரெண்டே ஃபார்முலா தான் இருக்கு. இந்த ரெண்டு ஃபார்முலாவை நம்ம மனப்பாடம் பண்ணா போதும். நம்ம ஈஸியாக அதிகமாக கேட்கப்படுறது ஒரு மூணுல இருந்து நாலு கொஸ்டின் வந்து இந்த பகுதியில இருந்து தான் கேட்குறாங்க. அப்ப என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு எப்படி இந்த கணக்கு போடுறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவடைஞ்சிட்டா போதும். ஃபார்முலாவே படிக்காம கூட நீங்க உங்களுக்கு சதவீதம் காண்ற அந்த டெக்னிக் மட்டும் தெரிஞ்சாலே நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியா இந்த தனி வட்டி கூட்டு வட்டி சார்ந்த கணக்குகளை ஈஸியா போட்டுற முடியும். அப்போ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுங்க. இப்ப தனி வட்டி கூட்டு வட்டி சார்ந்த கணக்குகள் முழுசா கத்துக்கிட்டு டைம் எடுத்துங்க, ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் கூட எடுத்துங்க. அது சார்ந்து யாராவது நல்லா தெரிஞ்சவங்க இருந்தா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
அல்லது யூடியூப்ல வீடியோ பார்த்து கத்துங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா நமக்கு தெரியாத பாடங்கள், நமக்கு புரியாத பாடங்கள் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கத்துக்கிட்டோம்னா எப்படியா இருந்தாலும் நம்ம ஒரு வருஷம் நமக்கு அதிகம், நமக்கு புரியாத பகுதியே இருக்கக்கூடாது. அந்த சிலபஸ்ல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து தரவா படிச்சிட்டோம்னா அவங்க எப்படி கேட்டாலும் திரும்பி திரும்பி இதிலே தான் கேட்டாகணும். புரியுதுங்களா? அந்த சிலபஸுக்குள்ளே தான் கேட்டாகணும். அதனால நம்ம தரவா அந்த பகுதியில் இருக்கிற அந்த சிலபஸ்ல இருக்கிற எல்லாத்தையும் படிச்சிட்டோம்னா நம்ம ஈஸியா கண்டிப்பா ஒரு குரூப் ஃபோர்லயாவது முதல்ல பாஸ் பண்ணி ஒரு கீழ்நிலை அரசு ஊழியர் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதன் பிறகு நம்ம ப்ரொமோஷன்ல குரூப் டூ குரூப் ஒன்னு கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்மளால முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, கண்டிப்பா முயற்சி பண்ணா முடியும். என்ன ஒண்ணு, அந்த காலகட்டங்கள்ல நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற அந்த காலகட்டங்கள்ல நமக்கு வேற ஒரு எந்த எண்ணமும் வரக்கூடாது. இது ஒண்ணுதான் நமக்கு வாழ்க்கை, இது இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்ற ஒரு முனைப்போட மீதி எதுக்குமே உலகமே இடிஞ்சு விழுந்தா கூட அதை பத்தி எழுந்து போய் கூட பார்க்காம ரூம் உள்ளே உக்காந்து படிச்சிங்கன்னா நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிட முடியும். அதனால கடுமையா உழைங்க, கண்டிப்பா நம்மளால முடியும். நீங்க அரசு ஊழியர் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது சார்ந்த சந்தேகங்கள், கேள்விகள் எதனா இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா சொல்றேன். கணிதம் சார்ந்து எதனா டவுட் இருந்தா அதையும் கேளுங்க, சொல்றேன். நன்றி, வணக்கம்.